காலையில் மூக்கில் ஒரு ஒரு சொட்டு விடணும், இரவில் கண்ணுக்கு ஒரு ஒரு சொட்டு விடணும். இது ஒரு சுற்று, முழு சுற்று. கண்ணை முடிக்குங்க. கண்ணை முடிக்குங்க. இந்த எலும்பு இருக்குது பாருங்கள், இந்த எலும்பு ஒட்டினா மாதிரி மேலே இந்த எலும்பு இருக்குல்ல, இந்த எலும்பு ஒட்டினா மாதிரி clock wise anti clock wise பண்ணணும். ஒரே வேலையில் அன்றைக்கே நல்லா தூங்குவாங்க, அடித்து போட்டால் மாதிரி தூங்குவாங்க. மறுநாள் காலையில் எழுந்துக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ஆழ்ந்த உறக்கம் வரும், நல்லா பசிக்கும், சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ
ஆமாம், கெட்ட நீரையும் எடுக்கும், தூக்கம் அப்படி வரும். நீங்கள் எத்தனை மாத்திரை போட்டாலும் அவ்வளோ தூக்கம் வராது, அந்த மாதிரி தூக்கம் வரும்.
சூப்பருங்க.
இது கண்கூடாக நம்ம பார்த்தது. அந்த ரெண்டு முறையிலேயே ரெண்டாவது முறை பயன்படுத்தும் போதே கண்ணாடி தூக்கி போடுற அளவுக்கு நல்ல அற்புதமான ஒரு பலனை கொடுத்தது. இது ப்ராக்டிக்கலாக நடந்தது.
20 வருஷமாக கண்ணாடி போட்டிருந்தவர் தன்னுடைய மனைவியுடைய உந்துதல் படி பார்த்தீங்கன்னாக்கா அவரே மருந்து ரெடி பண்ணி அந்த கண்ணாடியை கழட்டிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இவங்களும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருந்தாங்க, இவங்களும் கழட்டிருக்கிறாங்க. அப்புறம் நிறைய வருஷம், ஒரு 10 வருஷமாக தலையில் நீர் கோத்திருந்த பிரச்சனையை வந்து ஒரே வேளை மருந்தில் சரி பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே சித்த மருத்துவத்தில் சாத்தியமான சாத்தியம். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைவருக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேசையா இருக்காரு. அவருடைய அருகில் பார்த்தீங்கன்னா அவருடைய துணைவியார் தாட்சாயணியம்மா இருக்காங்க. இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு சொன்னால், 20 வருஷமாக ஐயா கண்ணாடி போட்டிருந்தார். இந்த கண் கண்ணாடி கழட்டுறதுக்கு பாரம்பரிய பாரம்பரியம் அவங்க செஞ்சுருந்தாங்க. அம்மாவுடைய தூண்டுது ப்ரெஷர்னு சொல்லலாம். இப்போ அந்த மருந்தை ரெடி பண்ணுங்க, அந்த மருந்தை ரெடி பண்ணுங்க, ஆண்டவத்தை ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க சொல்லி லாஸ்ட்டாக அந்த மருந்தை இவர் செஞ்சு இவருக்கே விட்டு 20 வருஷம் கண்ணாடி போட்டிருந்தவர் கண்ணாடி கழட்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நல்வேலை மூலிகையில் ஒரு அற்புதமான பலன் இங்கே கிடைச்சிருக்கு. என்னன்றதை முழுமையான தகவல் இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோ குழப்பலாம். ஐயா வணக்கம், எப்படியா இருக்கீங்க?
வணக்கங்க ஐயா, நல்லா இருக்கேங்க ஐயா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சியா நல்லா இருக்கீங்க ஐயா. இப்போது ஆண்டவர் தைலம் அம்மாவுடைய ப்ரெஷர்னால, அவங்க தூண்டுதல்னால, இல்லை அவங்களுடைய துணையினால இது தயாரிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஏன் தயாரிச்சிங்க? 20 வருஷமாக என்னத்துக்காக கண்ணாடி போட்டிருந்தீங்க?
நம்ம டிவி சர்வீஸ் பண்ணி பண்ணி என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பார்வை வந்து குறுகி போச்சு.
ம்
அந்த நீர் வந்து நல்லா டைட் ஆகிடுது.
ம்
அதனால் என்ன செக் பண்ணிவிட்டு அந்த சர்வீஸ் பண்ணணும். ஏன்னா சால்ட்ரிங் வந்து அந்த ட்ராக்லாம் ரொம்ப மைல்டாக இருக்கும்.
ம்
சர்வீஸ் பண்ணணுங்கிறதுக்காக செக் பண்ணி கண்ணாடி போட்டது. அது அப்படியே பழக்கமாயிடுச்சு.
ம் ம் ம்
-4 எனக்கு. கிண்டலாக கூட சொல்லுவாங்க, ஊருக்கெல்லாம் மருந்து கொடுத்துங்கிற, நீ இதை செஞ்சு கண்ணுக்கு விட்டு சரி பண்ணிக்க மாட்டியா, எனக்கும் கொடுங்க, நீங்கள் முதல்ல இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஒரு வருஷமாக என்னை தொல்லை பண்ணி, ஆமாம், நமக்கு இந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு பேஷண்ட்டு பார்க்கறதுக்கே சரியாக இருந்தது.
ம் ம் ஒரு வருஷம். ம் ம்
அதனால் இது நாட்டம் போகலைன்னு தான் சொல்லணும்.
இப்போ கடைசியாக ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அதை ரெடி பண்ணி, அது ஐயாவுடைய அருள் தான்.
ம்.
ஆனால் அவருடைய கிஃப்ட் இல்லாமல் இது முடியாது, வாய்ப்பே கிடையாது. நம்ம ஐயாவுடைய அருள்னால இது நல்லா முடிஞ்சது. சரி, முதல்ல நம்ம விட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இது வரைக்கும் 2 முறை பயன்படுத்தினேன். அந்த 2 முறையிலேயே ரெண்டாவது முறை பயன்படுத்தும் போதே கண்ணாடி தூக்கி போடுற அளவுக்கு நல்ல அற்புதமான ஒரு பலனை கொடுத்தது. இது ப்ராக்டிக்கலாக நடந்தது. இவங்களுக்கும் வந்து அதே மாதிரி நம்ம ரெகுலராக விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போது நல்லா
அக்கா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்ததுக்கா? நீங்கள் ஏன் அவருக்கு
எனக்கு வந்து புக்ஸு படிப்பேன் நான் நிறைய. புக்ஸு படிக்க முடியல, அப்படியே மறையும் எழுத்து. சரி, இது விட்ட பிறகு 3 வேளை தான் விட்டேன் நான். அப்புறம் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு இப்போ.
நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கு.
இப்போ ஏன் அவரை ப்ரெஷர் பண்ணீங்க? செய்யும் மருந்து செய்யும் மருந்துன்னு ஏன்க்கா சொன்னீங்க?
எனக்கு கொஞ்சம் கண்ணாடி நம்ம போடக்கூடாது,
ஓ, அவர் போட்டிருந்தனால உங்களுக்கு டிஸ்டர்ப் இருந்தது. ஏன்னா அவர் ஆ
நம்ம கண்ணாடி போடாமல் இருக்கணும். எல்லாருமே கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, நம்ம கண்ணாடி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது செஞ்சோம் நான்,
ஆ ஆ
இவங்க புக்கு படிக்கிறதுக்குன்னே வந்து என்ன பண்ணாங்க, செக் பண்ணி கண்ணாடி போட ஆரம்பித்தாங்க.
யூஸ் பண்ணோம்.
ம்.
ஆரம்பிக்கும் போது தான் தொல்லை ஆரம்பிச்சுது.
ஓ ஓ
நீங்கள் போடுறது இல்லாமல் என்னையும் போட வச்சிட்டிங்க.
ஆ
இப்போ எனக்கு கண்ணாடி வேண்டாம், கண்ணாடி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை செஞ்சு தான் ஆகணும்னு ப்ரெஷர்.
நமக்கு செட் ஆகலை அது கண்ணாடி எல்லாம் போட. அதனால தான் செஞ்சு விட்டு நான் வந்து 3 வேளை தான் விட்டேன் நான்.
இப்போ இவங்களுக்காக தான் இதை ரெடி பண்ணது
ஆ
இதோட எனக்காகோசம் தான் நான் ரெடி பண்ணதே அது.
பார்க்க போனால்.
ம்.
இப்போ நான் விட்டு நான் பணம் அடைஞ்சிருக்கேன், நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கீங்க. இப்போ அந்த தைவேலு சொன்னீங்களே, அக்காவுக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
அது ஆக்சுவலாக வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
ஆ.
தண்ணியில் அதை பாத்திரம் கழுவ, துணி துவைக்க பார்த்திங்கன்னா கை வச்சாலே நீர் கோத்துக்கிட்டு இருமல் ஸ்டார்ட் ஆகிடும். ரொம்ப கஷ்டம், தும்மிக்கிட்டே இருப்பாங்க, இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது நீர் கோத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணும், சரியாகலை. அதுக்கப்புறம் ஒரு பாட்டி வைத்தியம்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லி அந்த நல்வேலை வெள்ளைப்பூ பூக்கும், அது அதை கொண்டு வந்துட்டு அதை இடித்து கையிலேயே புழிஞ்சு சாரெல்லாம் எடுத்துடணும். அதில் என்ன ஒரு சூட்சுமம் அப்படின்னா, அதை அந்த வெறும் திப்பியை உச்சந்தலையில் வச்சுட்டு மேலே வந்து ஒரு பழைய ஓடு ஏதாச்சும் பானை சட்டி ஓடு வச்சு மேலே வச்சு ஒரு துண்டை போட்டு இப்படி கட்டிடணும். ஏன் அப்படின்னா அதில் என்ன சூட்சுமம் ரகசியம்னா, உள்ளே இருக்கிற நீரை இந்த சக்கை திப்பி வலிக்கும்போது அதை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு டெக்னிக் வேணும் நமக்கு. அந்த காஞ்ச ஓடு அந்த ஈரத்தை அப்பப்போ சைமில்டேனியஸாக அது வலிச்சுக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா வெறுமனே கட்டினாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருள் வச்சு கட்டினாலோ அது அந்த ஈரம் வந்து உள்ளேருந்து வெளியே வரும், வந்துட்டு அங்கேயே திருப்பி நின்றுட்டு உள்ளே போயிடும்.
அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு காஞ்ச ஓடு, நல்லா ஈரம் இல்லாமல் இருக்கணும். அந்த ஈரம் இல்லாத காஞ்ச ஓடை வச்சு கட்டும்போது ஆனால் அப்படி புடுங்கும் தலை, பயங்கரமாக இழுக்கும்.
வின்னு வின்னுன்னு இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா காதில் சும்மா வச்சாவே அவ்வளோ வலிக்குது, வின்னு வின்னுன்னு.
அது அந்த ஓடு நனைஞ்சி ஓடு ஃபுல்லாக ஈரம் ஆகி சைடில் சொட்டிங்கே ஆகும். அந்த உள்ளே இருக்கிற நீரை அப்படி எடுக்கும். எடுத்து நீங்கள் ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே வைக்காதீங்க. அதிகபட்சம் 40 நிமிஷம்தான்.
இல்லை, அதே தாங்க முடியாதுல்ல.
ஆமாம்,
ஆமாம், அப்படியே
அதான்.
அரை மணி நேரம் 40 நிமிஷம்தான்.
அரை ஹவருக்கெல்லாம் எப்போ எடுக்கணும்னு இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் இருந்தேன் நான்.
ஆமாம், அதை நம்ம புழிஞ்சு சக்கையை ஒரு சொட்டு கூட வராது, புழிஞ்சு சக்கையை வச்சு கட்டியிருப்போம். அந்த 40 நிமிஷம் கழித்து எடுத்து புழிஞ்சோம்னா ஒரு அரை டம்ளர் தண்ணியாவது வரும்.
ம்
அது ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கலாம்.
ம்
இது தப்பளம்னு சொல்லுவோம்.
ம்
இந்த மெத்தட் வந்து தப்பளம்னு சொல்லுவோம்.
ம்
இது வெறும் மண்டையில் இருக்கிற நீரை எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இன்னொரு இதில் ரகசியத்தையும் சொல்கிறேன். பித்தம் அதிகமாகி தூக்கம் இல்லாமல் நிறைய வயசானவங்க, அதுக்கப்புறம் மென்டலி டிஸார்டர், நம்ம மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு, குறிப்பாக மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை வச்சு கட்டினோம்னா ஒரே வேளையில் அன்றைக்கே நல்லா தூங்குவாங்க. அடித்து போட்ட மாதிரி தூங்குவாங்க. மறுநாள் காலையில் எழுந்துக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ஆழ்ந்த உறக்கம் வரும், நல்லா பசிக்கும், சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ
அது ஒரு அடிஷ்னலாக அது ஒரு தகவல் அது.
ம்
ஆமாம், கெட்ட நீரையும் எடுக்கும், தூக்கம் அப்படி வரும். நீங்கள் எத்தனை மாத்திரை போட்டாலும் அவ்வளோ தூக்கம் வராது, அந்த மாதிரி தூக்கம் வரும்.
சூப்பருங்க.
இது கண்கூடாக நம்ம பார்த்தது அது.
பார்த்தது.
ஆமாம்,
ஏன் நேர்களே, 20 வருஷமாக கண்ணாடி போட்டிருந்தவர் தன்னுடைய மனைவியுடைய உந்துதல் படி பார்த்தீங்கன்னாக்கா அவரே மருந்து ரெடி பண்ணி அந்த கண்ணாடியை கழட்டிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இவங்களும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருந்தாங்க, இவங்களும் கழட்டிருக்கிறாங்க. அப்புறம் நிறைய வருஷம் ஒரு 10 வருஷமாக தலையில் நீர் கோத்திருந்த பிரச்சனையை வந்து ஒரே வேளை மருந்தில் சரி பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே சித்த மருத்துவத்தில் சாத்தியமான சாத்தியம். உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக கீழே போட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போது அக்காவுக்கு மருந்து விடுறதையும் அந்த ஆண்டவத்தால் எப்படியெல்லாம் விட்டு எப்படியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க அந்த தகவலை அந்த வீடியோவை இப்போ பார்க்கலாம் வாங்க.
இது வந்து இரவு மட்டும்தாங்க விடணும். பகலில், அதாவது காலையில் மூக்கில் ஒரு ஒரு சொட்டு விடணும், இரவில் கண்ணுக்கு ஒரு ஒரு சொட்டு விடணும். இது ஒரு சுற்று, முழு சுற்று. விட்ட பிறகு 3 நாள் முழுசாக 3 நாள் இடைவேளை விட்டு 4வது நாள் தான் திரும்ப காலையில் மூக்குக்கு, இரவு அன்று இரவு கண்ணுக்கு விடணும். இது ஒரு சைக்கிள். நல்லா துறமா. கண்ணை முடிக்குங்க. கண்ணை முடிக்குங்க. இதை விட்டுட்டு சிம்பிள் எக்ஸசைஸ், ஐ எக்ஸசைஸ் மாதிரி பண்ணணும். நல்லா சாயமா அப்படி. இந்த எலும்பு இருக்குது பாருங்கள், இந்த எலும்பு ஒட்டினா மாதிரி மேலே இந்த எலும்பு இருக்குல்ல, இந்த எலும்பு ஒட்டினா மாதிரி clock wise anti clock wise பண்ணணும்.
கண்ணுக்கு மருந்து விட்ட பிறகு இந்த எக்ஸசைஸ் பண்ணால் இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த கண்ணுக்கு உண்டான அந்த பயிற்சி பண்ணாமல் வெறுமனே விட்டுட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த எலும்பு, இந்த இடம், இந்த இடம், இந்த 4 பாயிண்ட்டு மசாஜ் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? நன்றி.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு அந்த மருத்துவத்தை பார்த்துருப்பீங்க. இது போல தான் ஆண்டவர் தைலம் விடணும். உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கிட்ட பறவை, தூர பறவை, கண் குலுக்கமாக கேட்ரா வந்திருக்கு, ப்ரெஷர் வந்திருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை கண் இருக்குது, ரெட்டினோபதி இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரி, கண் சார்ந்த 96 வகையான பிரச்சனைக்கும் ஆண்டவர் தைலம் சிறப்பாக அற்புதமாக வேலை செய்யும். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருத்துவ மூலமாக ஐயா கொடுக்கிற இந்த மருந்துகளையும் ஆலோசனைகளையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களை விடைபெறும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்மா. வணக்கம்.
ஆ.